Hosur மாநகராட்சி ராம்நகரிலிருந்து தொடங்கிய பாரதிய ஜனதா கட்சியின் பேரணியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர். பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் பலியான நிலையில் இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிட்டு பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது ஏவுகணைகளை தாக்கி தீவிரவாதிகளை கொன்று பாகிஸ்தான் இராணுவத்திற்கு தக்க பதிலடி கொடுத்த இந்திய இராணுவத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியினர் மாவட்ட வாரியாக நன்றி தெரிவிக்கும் பேரணி நடத்தி வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் Hosur மாநகராட்சி ராம்நகரில் இன்று மாலை 5:30 மணி அளவில் பாரதிய ஜனதா கட்சியின் பேரணி துவங்கியது. மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் கைகளில் தேசிய கொடிகளை ஏந்தி இராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ராம்நகர் அண்ணா சிலை முதல் துவங்கிய இந்த பேரணி காமராஜ் காலனி பொதுக்கூட்ட மேடை அருகே நிறைவு பெற்றது.
கார்கில் போர் நடத்தினார். வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் பூமி இது. வாஜ்பாய் பேர் சொல்லும் கார்கில் போர், மோடியின் புகழ் சொல்லும் தேசம் இது. யாரும் வந்து வீரம் கொள்ள மூண்டுமோ, வீரம் மானம் நம்மை விட்டு போகுமோ? அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள், அன்னைக்கு தொண்டு செய்யும் பிள்ளைகள். இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், சங்கீத பாவன சீதாராம். நன்றி, வணக்கம்.